මේ නොරොච්චෝලේ පොලිසියේ රවි ධර්මකුමාරගේ වොයිස් රෙකෝඩ්ස් වගේක් තියෙනවා. වොයිස් රෙකෝඩ් හතරක් තියෙනවා. මම මේකට දාන්නම්. මූ ඇවිල්ලා හෙන කැරි එක්ක ඈ. මූ තමයි එහෙ ඔක්කොම ඩ්‍රග්ස් අර මේ ගන්නෙ මුහුදෙන්. හරිද? මම මේ දැන් වොයිස් රෙකෝඩ්ස් ටික දානවා. මචං පුළුවන් තරම් ෂෙයා කරපන්. පුළුවන් තරම් ෂෙයා කරපන්. හරිද? මම දැන් දාන්නම් මේකට ඇඩ් කරනවා.
වගේ තියෙනවලු උඩ දාගන්න පුළුවන් විස්සක් විතරනේ.
ඔව්.
මොනවාද එක බෝට්ටුවක් තමයි තියෙන්නේ.
ඈ.
එහෙම එහෙම බලන්න පුළුවන් වුණොත් අනිත් එකත් අරන් එන්න බෝට්ටුවක් යවන්න. දැන් සාමිට මං කතා කරා ඌ අරන් එන්න කියලා කිව්වා වතුර ගිහිල්ලා නැත්නම් විකුණලා දෙන්නම් කියලා.
හරි ඔක ෂේප් එක කරන්නකෝ. මට ආරංචි දැන් ඊයේ නේවි එකෙන් අල්ලලා මේ කල්පිටියේ.
ඔව්.
හරිද?
ඔව්. ඔව්.
එතකොට අල්ලලා මේක කරලා ඔයා ෂේප් එක එක කරගන්න මේ මගේ පැත්තෙන් මම මේවා කරන්න.
ඔව් මම මේ මේ උන්ට මං කියන රෑට අරන් එන්න කියලා. හරිද?
හරි හරි හරි.
මේක මං ගන්න පුළුවන් තිබුණා. මේකට ගන්නද?
කමක් නෑ මේකට අරගෙන මට දෙන්න කියන්නේ.
Hello. Mister Fahim, how are you? O I C Norochcholai. என்ன நேற்று திசை திசையை மாத்தி விட்டீங்க போல எனக்கு.
சொல்லுங்க.
நேற்று கூட ரெண்டு ஃபீச்சரும் ஒரு
திசை மாறும் உலகம் இசைக்கும் இந்த கலகம்.
ஆ.
என்னதான் செய்ய நான் புத்தகம் தான் நிற்கிறேன். நான் வாரேன். நான் என்ன வேலை என்ன நான் நான்
ஓ எஸ், எனக்கு தெரியும். நான் நம்புறேன். கொஞ்சம் பொறுங்க, இப்படியே நில்லுங்க. நான் உங்களோட பொறுங்க, அப்படியே நில்லுங்க. ஆஹ், எனக்கு வந்து டீட்டெயில்ஸ் நான் நேற்று நேற்று முப்பது பேர்
ஆளும் மனித ஜாதி அறிவதில்லை நீதி.
மேகே மே நம்பர் சொகேச்சு கண்ணு எல்லாம் அந்த எல்எம் அறுபத்தாறு ஐம்பத்தொன்று, எல்எம் நாற்பத்தி நாலு, சாரி நான் பதினாலு எழுபத்தி மூன்று, பிடி நாற்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு. எங்களோட முப்பது பேர் மட்டும் இறக்கினாங்க நேற்று. நேவி ஃபுல்லாக நின்றது. இல்லை, நான் ரெண்டு ஏரியால செய்ய விடவே மாட்டேன். இதுக்கு மேல என்னன்னா எங்களை அஞ்சதையும் கணக்கெடுக்காட்டி நாங்கள் செய்ய விடவே மாட்டோம்.
இல்ல
Right.
சத்தியமா நான் பிரச்சனை வேலை செய்யல.
நாங்க தான் நேற்று அது நான் ஓப்பனாக சொல்லணுமே, நாங்க தான் வளைச்சு மெசேஜ் கொடுத்தாங்க.
நிக்கேன்.
ஆ.
நான் புத்தகம் நிக்கிறேன். நான் தலைவலி பக்கம் போறேன். போயிட்டு நைட்டு வந்து உங்களுக்கு கட்டாயம் நைட்டு சந்திக்கிறேன். என்ன
நாங்க நேற்று வேணும்னா நீங்க எங்களோட ஒர்க் ரூம்ல பாருங்க, நாங்க கொடுத்து குருநாகல் ரோட், சிலாவு ரோட் எல்லாத்துக்கும் கொடுத்து தான் இது பண்ணது. நேவி ஆஃபீஸுக்கும் கொடுத்தோம்.
நைட்டு
නේවි ලන්ච් එක ලන්ච් එක නේවි ලන්ච් එක
බලලා ඔයගොල්ලෝ කරන්න ගැටලුවක් නෑ මගේ පැත්තෙන් මම බලලා දෙන්නම්.
නීලාංශ ළඟ නීලාංශ එකට පටවනවා. ඔව් අපරාධ. ඒක තමයි පටවනවා.
හරි හරි හරි. හලෝ. මේ මේ ඔතන කවුරුත් ඉන්නවද? එන්න මම ටිකක් අමාරු වෙట్లా ඉන්නේ මේ තලවිලට එනවා. මාතරු බර ගාන. ඔව් අප්පා කාමර හතක් මම බුක් කරලා තියෙන්නේ. මේ හත් දෙනාටම කණ්ඩ බොණ්ඩ අරවම සේරම මට තමයි පැවරලා තියෙන්නේ හැමසැරේම එහෙම වෙනවා. ම්ම් මේ මොකද්ද කරන්න පුළුවන් ඔයාලට?
මොනවා කරලා දෙන්න. කරලා දෙන්නම්කෝ.
නෑ සමුදට නෙමෙයි අද කෙරෙන්න ඕනේ. මොකද දන්නව කාමර වලට සල්ලි බඳින්න කියනවා. නැත්තම් තලවිල හින්දා වෙන කට්ටිය ගනී කියලා. එතකොට එතන දෙකයි මේ මෙතන මේ නිජාම් එකේ දෙකයි එහෙම බුක් කරලා තියෙන්නේ.
ඔව් ඔව්. හරි මම පොඩ්ඩක් යනවා.
හරි මං ඒක ඇඩ්ජස්ට් කරගන්න ඔයාලට මොනවද කරන්න පුළුවන් කියන්නකෝ. නැත්තම් මෙහෙම කරන්න. හරි පනහක් කමක් නෑ මං ඒක වියදම් කරන්න. අර ලබන මාසේ දෙන එකත් එකට දෙන්න.
ඔව්.
එතකොට මට ඒක ඇඩ්ජස්ට් කරගන්න.
හරි හරි.
ලබන මාසෙක ඕනේ නෑ.
හරි හරි.
හරි. ඔයසිකමත් එපා වෙලා තියෙන්නේ බ මට.
මම පොඩ්ඩක් වෙලා ගිහලා එනවා.
කමක් නෑ කමක් නෑ. ඒක ප්‍රශ්න නෑ. මට රෑ අරමුණ නෑ.
හරි හරි. හරි හරි.
இந்த புத்தளத்தை சூழ உள்ள கிராமங்களுடைய பெயர்களை சொன்னார். புத்தளத்திலே பதினாறு வயசு நானா தன்னுடைய தங்கச்சியை கற்பழித்தது தெரியுமான்னு கேட்டார். புத்தளத்தில் அப்ப அண்மையாக ஒரு வாப்பா தன்னுடைய பிள்ளையை கற்பழித்து விட்டார் என்றார். தெரியுமான்னு கேட்டார். புத்தளத்தை சேர்ந்த ஐந்து பெண்கள் இருக்கிறார்களா? நான் கேட்டேன், பக்கத்துள்ள வீடுகளுக்கு விளங்காதா என்று இப்படி வந்து சேர்ந்தால் ஐந்து பெண்கள் அவர்கள் பலர்கள் ஐஸ் அடிக்கிறார்களா? புத்தளத்திலே முஸ்லீம் பொம்பளை பிள்ளைகளும் இந்த மாதிரி இருக்கிறார்களா என்று சொல்லுகிற அளவுக்கு அதிபயங்கரமான ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். உம்மாமார்களாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக அவர் சொன்ன விஷயம் பேசி கேட்கிற நேரத்தில், ஏனென்றால் அவர் சொன்ன விஷயம் அவருக்கு நடந்த சம்பவத்தை அவர் சொல்கிறார். கேட்கிற நேரம் மேல் புல்லரிக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ்வளவு படுபயங்கரமான நிலைமைக்கு எங்களுடைய சமுதாயம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத் தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சமுதாயம் மற்ற சமுதாயங்களோடு பார்த்தால் ரெண்டும் ஒன்று என்று சொல்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு போகிறது. இது இப்படியே போனால் சிகரெட் அடிப்பது போன்று ஐஸ் அடிப்பார்கள் போலாண்டார். அவரும் அவருடைய நண்பர்களும் ஐஸில் இருக்கிறார்கள், அவருக்கு மகள் தெரியவில்லை அப்படி என்று சொன்னார். ஒரு பொம்பளை புள்ள ஐஸ் பயன்படுத்துறார். அவருடைய தங்க, அதாவது படிக்க வந்த இடத்துல காதுல களத்துல ஏதாவது வச்சிருப்பாங்களா இல்லையா? நான் நினைக்கிறேன் இந்த காதுல உள்ளவைகளை எடைக்கெடை எடைக்கெடை காணாமல் போகிறதா? என்னப்பா இது தொலையுது, ஒரு தடவை சரி, இது ஏன் என்று தேடி பார்த்தால் அந்த பொம்பளை புள்ள அவ காதலிக்கக்கூடிய பையனுக்கு ஐஸ் அடிக்கிறதுக்காக வேண்டி இதை கலட்டி விற்பதற்கு கொடுத்தால் பல தடவை வீட்டுக்கு காணாமல் போய்விட்டது என்று சமாளித்து விட்டாலாம். ஹெரோயின் பயன்படுத்தினால் இவர் தூள்கார் என்று தெரிஞ்சிரும், அந்த உருவம் அந்த வடிவம் அது தெரிஞ்சிரும். இப்ப போகிற இடங்கள் எல்லாம் பாடசாலைகள் வழியாக பிள்ளைகள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க. பெண் பாடசாலைகள், மகளிர் கல்லூரிகள், பெண்கள் பாடசாலைகள் கூட அந்த மாதிரியான ஒரு அச்ச நிலைமைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் நான் கேட்ட வகையில் இது முதல் தடவை என் காதுக்கு வரக்கூடிய அளவுக்கு அதிபயங்கரமான ஒரு சூழலில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். நாம் தண்ணியைத்தான் ஹராமா பார்க்கிறோம். சாராயமா தப்பு, ஹராம். எங்க பிள்ளைகளுக்கு சின்ன காலத்துல இருந்து அது புகை சம்பந்தமான புகை சம்பந்தமான விஷயங்களை நான் அவ்வளவு பெருசாக அலட்டுவதில்லை. அது என்ன புகைத்தானே போகுது, எந்த தண்ணி சாராயம் அந்த லெவல்ல போனால் அது ஹராம் என்ற ஒரு வியூவை கொடுத்தாலும் இது சம்பந்தமாக பிள்ளைகளுக்குள் கொடுக்கப்படாததினால் எங்க திரும்பினாலும் நமக்கு தக்வாவை பற்றி பேசுங்கள் என்று சொல்லுவதை விட, மார்க்க ரீதியாக வேற தலைப்புகளை சொல்லுவதை விட போதைப் பொருளை பேசலாமா என்று கேட்கிறார்கள். அதனுடைய விளைவு இப்ப அதிகமான ஊர்களில் நாம் போகிற நேரம், பொதுவாக பாடசாலைகளுக்குள் நாம் போனால் அந்த பாடசாலைகள் பிள்ளைகளை வந்து எப்படி மோட்டிவேட் பண்றது, அவங்களை எப்படி ஆர்வப்படுத்துறது.